தமிழ்நாட்டில் வந்து ராஜாஜி மேலே அவர் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு ஒரு மாபெரும் அவதூறு பரப்பப்படுது. அவர் கொண்டு வந்தது குலக்கல்வி திட்டம் இல்லை. அவர் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்ங்கிற கான்செப்டில் தான் அவர் வந்தார். அது திரிக்கப்பட்டு இன்றைக்கி அவர் எவ்வளோ தூரம் அவதூறு செய்யப்படுறார். அப்போ மகத்தான ஆளுமைகளை அவதூறு செய்யக்கூடிய ஒரு சமூகம் அந்த பழைய வரலாற்றுக்கு தான் திரும்ப போகும். பழைய பசிக்கு நீ போவ, பழைய அடிமைத்தனத்துக்கு நீ போவ, பழைய பஞ்சத்துக்கு நீ போவ, பழைய போர்களில் கிடந்து நீ சாவ. பழைய மாதிரி இவன் நடந்தா தீட்டு, நின்னா தீட்டு, இவன் இந்த தெருவுக்கு போனால் தீட்டு, அப்பன் தொழில் மகன் தான் செஞ்சாகணும்னு இந்த மாதிரி வாழ்க்கைக்கு நீ போக போகிற. அதனுடைய அடையாளம் தான் ஆளுமைகளை சிறுமை செய்கிறதும் அவர்களுடைய சமூக பங்களிப்பை கேவலப்படுத்துறதும். அப்போது இது வந்து பயங்கர டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. இது வந்து டேய் ஒரு எழுபத்தஞ்சு வய வருஷத்துக்குள்ளார இது எல்லாத்தையும் எல்லா தியாகத்தையும் விட்டுட்டீங்களே. அதாவது இன்னைக்கு வாழ்கிற தலைமுறைக்கு பசின்னா என்னன்னே தெரியாது. தமிழ்நாட்டில் பசிச்ச வயிறோட ஒருத்தன் கூட கிடையாது. ஏன்னா இங்கே சாப்பாடு கேரண்டி, அப்படி ஒரு கல்ச்சர் இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்கள், எழுபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாடு ஒரு அந்நியன்ட்ட அடிமைப்பட்டு கிடக்குது. என் பேரன், என் புள்ள, என் பொண்டாட்டி ஒரு அடிமை நிலத்தில் வாழ வேண்டாம்னு சொல்லி காந்தி பின்னாடி போனவன் யார்? உங்கள் பாட்டனும் என்னுடைய பாட்டனும். காந்தி பின்னாடி போனால் பொன்னாடை கிடைக்கும்னு அவன் போனான். இப்போது காந்தி சத்தியாகிரகத்துக்கு ஒருத்தரை கூட்டு போகும்போது போடுற ரூல்ஸ்லாம் என்ன தெரியுமா? நீ என் பின்னாடி வர்ற, உன்னைய அவன் கண்ணா பின்னான்னு திட்டுவான். யார்? வெள்ளைக்காரனுடைய படையில் இருக்கிறவன். அவன் உனக்கு நல்லா தெரிஞ்ச உன் சொந்தக்காரனாக தான் இருப்பான். நீ திருப்பி திட்டக்கூடாது. அவன் உங்கள் வீட்டு பொம்பளைங்களை கேவலமாக பேசுவான், நீ திருப்பி பேசக்கூடாது. அவன் உன்னைய தடுப்பான், நீ அவன் மேலே வன்முறையை பிரயோகிக்கக்கூடாது. அவன் அடிப்பான், நீ அவனை திருப்பி அடிக்கக்கூடாது. அவன் ஒவ்வொரு அடி அடிக்கும்போது நீ வந்தே மாதரம்னு தான் சொல்லணும். அவன் ஒவ்வொரு அடி அடிக்கும்போது பாரத் மாதா கி ஜெயின்னு தான் சொல்லணும். அவன் உன் மீசையை பிடிச்சி இழுப்பான், உன்னை ஜெயிலில் போடுவான், உன்னை அடிப்பான், நீ வன்முறையே பண்ணக்கூடாது. அப்படி சொல்லும்போது பின்னாடி போனவன் வந்து இந்த ஜாதிக்காரன் மட்டுமா போனான், எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவனும் போயிருக்கிறான், எல்லா பணக்காரனும் போயிருக்கிறான், தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் கொடுத்தவன் இருக்கிறான், தன் நகைகளை கலட்டி காந்திக்காக இந்த சுதந்திர விடுதலைக்காக கொடுத்த பெண்கள் இருக்காங்க. அதாவது மிக குறைவான நபரோட தான் அவர் உப்பு சத்தியாகிரகத்துக்கு கிளம்புனார். அவங்கள கொஞ்சம் பேர் அவரே செலக்ட் பண்ணி சபர்மதி ஆசிரமத்தில் அவங்களுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து தண்டி மார்ச் போகும்போது மிக குறைவான நபர்கள் போய் சேரும்போது லட்சம் பேர். அவ்வளோ பேர் அப்படியே போட்டது போட்டபடி பின்னாடி போயிட்டான். காந்தி போகிறாரு பின்னாடி போகிறான்னு. அப்படி இதுக்காக போனது ஒரு தலைமுறை.